அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நிறைகுடம் தழும்பாது, வெற்று குடமும் தழும்பாது, அரைகுடம் தழும்பும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நிறைகுடம் தழும்பாது அப்படின்னா அதோட மீனிங் என்ன, முழுசா நிறைந்து தெளிவாக திறமையோடு அறிவோடு இருப்பவன், வீரத்தோடு தைரியத்தோடு இருப்பவன், அவன் வந்து பெருமை படுத்தி கொள்ள மாட்டான். தன்னை வெளிப்படுத்தி நான் அப்படி நீ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்த மாட்டான், அமைதியாக தான் இருப்பான். அதுதான் தழும்பாது. அதே மாதிரி ஒன்றுமே இல்லாதவன், ஸோ அறிவு இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அறிவு இல்லாதவன், தனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறவனும் கம்முன்னு தான் இருப்பான். ஸோ அவனும் அமைதியாக தான் இருப்பான், அதுவும் தழும்பாது. இந்த பாதி தெரிஞ்சு தெரியாம இல்லை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அறகுறையில குழப்பத்தில் இருப்பவன் பார்த்தாங்கன்னா ரொம்ப வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது அப்படி இது எப்படி, அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா அப்படின்னு ரொம்ப தர்க்கத்துலலாம் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அரைகுடம் தழும்பும் அப்படின்னு அதோட மீனிங். இங்க நம்ம வந்து ஞானதேவர் பிரின்சிபல்ல எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நிறைகுடம் அப்படின்னா நிறைந்து விட்டேன்னா திருப்தியில் இருப்பவன் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை அவன் முழுமையான ஞானத்தை பெற்றவன் அப்படின்னு பெற்றவன். ஞானம்னா என்ன? எல்லாம் நானே என்று அறிந்தவன். அப்ப தழும்புறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. ஏன்ட்ட நான் ஏன் வந்து வாதாடணும், ஏன்ட்ட நான் ஏன் பொறாமப்படணும், எனக்கு நான் ஏன் ஏங்கணும், எல்லாம் நானாக இருக்கும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்கா நிறைந்து விடுவேன். கடல் நிறைந்து விடும். ஏன்னா எல்லா அலைகளும் தண்ணீர் தான் இருக்கு. ஸோ அது நிறைந்த நிலையில் இருக்கும். அந்த உணர்வை புரிந்தவன், நிறைந்ததாக இருப்பவன் கண்டிப்பாக வந்து அகங்காரம் இல்லாமல் அமைதியாக பணிவுடன் இருப்பான். ஏன்னா அவன் யார் யாரிடம் போய் பணிவு காட்டுவது, யார் யாரிடம் போய் அகங்காரம் காட்டுவது, யார் யாரிடம் போய் போட்டி போடுவது. ஸோ அதனால வந்து அங்கே அமைதி மட்டும்தான். அதாவது அலைகள் ஆடும் ஆனால் கடல் ஆடாது அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து அமைதியாக நிறைவாக திருப்தியாக அனைத்தையும் ரசித்து கொண்டு அவன் இருப்பான். ஸோ அதில் வந்து தன்னை வெளிப்படுத்தி தன்னை பிரகடனப்படுத்தி தன்னை எல்லோரும் புகழ வேண்டும் என்று ரொம்ப வந்து ஓவரா ஆட்டம் போட மாட்டான். ஏன்னா அவசியம் இல்லைங்க. இது வந்து நிறைகுடம் தழும்பாது.
அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெற்று குடமும் தழும்பாது அப்படின்னா நீங்க அப்படியே அதை பக்திக்கு எடுத்துக்கலாம். அப்ப பக்தினா என்ன அப்படின்னா தன்னை ஜீரோ, அவன் வந்து அனைத்துமே நானுங்கிறான் 100, இவன் தான் எதுவுமே இல்லைங்கிறான், தான் ஜீரோங்கிறான். அப்போ ஒரு கடல் அனைத்து அலைகளும் தான் என்று நினைக்கிறது. ஒரு அலை நான் அலை அல்ல, நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுது. ஸோ அப்போ அது வந்து வெற்றுக்குடம் ஆகிறது. அப்போ நான் ஒன்றுமே இல்லைப்பா, எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் அவன் செய்கிறான், அவன் ஆட்டுகின்றான், அவன் ஆட்டு வைக்கின்றான், அவன் இச்சைப்படிதான் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு முழுமையான அமைதியில இருந்துருவான். ஸோ தனக்காக செய்ய வேண்டியதுன்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா எல்லாரும் தெளிவாக அவனை பொறுத்த வரைக்கும் கண்ணனோ கடவுளோ குருவோ எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நமக்கு என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது, எல்லாம் அவர் பார்த்துக்குருவாரு. ஸோ நான் அதனால வந்து ஒரு ஒரு கை குழந்தை இல்லை 2 மாதம் 3 மாதமான குழந்தை, பிறந்த குழந்தை வந்து இது சிந்திக்குமா, எனக்கு அடுத்த வேலைக்கு என்ன வேணும், அது வேணும், அப்படியா, இது நல்லதா, எதுவும் சிந்திக்காது. ஸோ ஒரு அரவணைப்புல அது பாட்டு ஜம்முன்னு ஒரு நிறைவாக சுகத்தை கண்டு கொண்டிருக்கும். அதே மாதிரி இவனும் தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அவன் அந்த குழந்தை பாவத்துக்கு சென்று எந்த விதமான சிந்தனை ஆர்ப்பரிப்பு இல்லாமல் அமைதியாக நிறைந்த நிலையில் இருந்து விடுவான். இது வந்து வெற்றுக்குணம். ஆனா இங்க ரெண்டும் இல்லாம இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு இல்லாம இருக்கு இல்லையா, அதுதான் இங்க பிரச்சனை. இப்ப ரெண்டு இல்லாம இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிந்தும் தெரியாமலும் ரெண்டு மிக்ஸ் ஆயிருக்கு. ஞானமும் பக்தியும் மிக்ஸ் ஆயிரும். ரெண்டும் ஒண்ணுதான் ஆக்சுவலா. ஒரு அலை தன்னை அலை என்று நினைக்கவில்லை என்றால் அது கடலாகி விடுகிறது. ஒரு கடல் அனைத்து அலைகளும் நானே என்று தீர்மானித்தாலும் அதுவும் கடலாகி விடுகிறது. அப்ப ரெண்டு பேருடைய ஸ்திதி ஒண்ணுதான். இது புரியாம இது வேற அது வேறன்னு ஏதோ நினைச்சுக்கிட்டு இதுல பாதி அதுல பாதி அப்படின்னு இருக்கிறவன் வந்து கடைசி வரைக்கும் குழம்பிக் கொண்டு அவனுக்கே ஒரு வெறுமை தெரியும், ஒரு நிறைவு இருக்காது. அப்ப அந்த நிறைவை வந்து வெளியில இருந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப வெளியில இருந்து நிறைவுன்ட்டு நம்மளை சொல்லணும் அப்படின்னா அப்ப தன்னை பிரணகரப்படுத்தி தான் ஆகணும். நான் அப்படி தெரியுமா, நான் இப்படி தெரியுமா, நீ வர்றையா, எனக்கு எல்லாம் தெரியுமான்ட்டு அவன் தன்னை பத்தியே வெளிப்படுத்தி, ஓ அப்படியாப்பா சூப்பர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்பிகேஷனுக்காக அந்த அரைகுறை தழும்பி கொண்டிருக்கும். இன்னும் நிறைந்தது தழும்ப வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் வெளியில இருந்து வந்து நிறைக்க வேண்டியது எதுவுமே இல்லை. அவன் எம்டின்னு முடிவு பண்ணிட்டான்.
ஸோ ஜீரோன்னு முடிவு பண்ணிட்டான். அப்போ தனக்கு எதுவுமே வரணும்னு வெளியில இருந்து அவசியம் இல்லை. அப்போ தனக்கு வெளியில இருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் அந்த இரண்டு பேரும் இல்லாத பட்சத்துல அவர்கள் வந்து ஆட்பறிக்கணும் வெளிப்படுத்தணும்னு இல்லை. ஆனா இவனுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இவனுக்கே டவுட்டு. ஸோ நாம் நிறைந்திருக்கிறோமா, நாம் எம்டியா, இல்லை நம்ம ஃபுல்லா, நமக்கு ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிறதுல அதை அட்லீஸ்ட் வந்து நான் தழும்பி கொண்டிருக்கிறேன்னு அக்செப்ட் பண்ணா கூட ஒன்றும் நிறைஞ்சிடலாம், எம்டி ஆயிடலாம். இல்லை இல்லை நான் நிறைந்தவன் தான் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நான் எம்டி தான் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டுக்கும் தத்தளித்து கொண்டு அறிவே இல்லாமல் தன் அறிவாளி என்று நினைத்து கொண்டு, அதே மாதிரி அறிவு இருந்தும் நான் அகங்காரத்தோடு இருப்பது அப்படின்னு சொல்லி எல்லாம் மிக்ஸ் ஆகி உக்காந்துட்டு இருக்கும்போது டோட்டலாக வந்து அங்கே வந்து கண்டிப்பாக ஆட்பறிப்பு இருக்கும். அதை வந்து அவனே அவனை தன்னை வெளிப்படுத்தி இல்லை கஷ்டப்படுத்தியாவது தன்னை ப்ரூவ் செய்து அவர்கள் தன்னை ரெகக்னேஷன் செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அந்த வேட்கையில ஆட்பறிப்பு மிக ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அதனால ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஒன்று முழுசா தெரிஞ்சா நம்ம அமைதியா இருப்போம், இல்லை நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரிலாக்ஸ் ஆயிடணும். ஸோ ஆனால் ரெண்டும் இல்லாமல் குழம்பி கொண்டு இருந்தால் இந்த அரை குடத்தை தூக்கிட்டு போகிறவனுக்கு தான் தெரியும். நீங்கள் குடம் தூக்கிலாம் இப்போ பழக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த குடம் நிறைய குடம் இல்லாமல் ஒரு முக்கா குடை அரை குடத்தை தூக்கிட்டு போனால் அவ்வளோ கஷ்டமா இருக்கும். தண்ணி அப்படியே சிந்தும், இம்ப பேலன்ஸ் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நாமளும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்துவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இது ரொம்ப சிம்பிள். என்னால் நிறைய முடியலையே, எனக்கு அந்த அறிவு இல்லையே, திறமை இல்லையே, எல்லாம் நான் என்று புரிஞ்சு கொள்ள முடியவில்லையே, பரவாயில்ல, உனக்கு ஒண்ணுமே புரியலன்னு எடுத்துக்கோ, முடிஞ்சு போச்சு. இல்லை நான் ரெண்டு அரைகுறையில இருப்பதாவது அக்செப்ட் பண்ணோம்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வர்றதுக்கு எளிதாக ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.